அவன் கையில பகடக்காய், உம்ம கையில பொடி டப்பா. அவன் தாய் மாமன் மெட்டர்னல் அங்கிள், நீர் சித்தப்பா எட்டர்னல் ட்ரபிள். அவ்வளவுதான் வித்தியாசம்.
அப்படின்னு என்ன பார்த்து பாரத்ல வர சௌரியங்கிறியோ?
நேக்கு தெரிஞ்சு ராமாயணத்துல சகுனி வந்தது இல்ல. மணி என்ன
ஒந்துல சொல்லு, இந்த அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
உமக்கு இல்லாத பிரச்சனை எனக்கு ஒண்ணு.
எது அது ஒண்ணு இருக்கோ?
ஆத்துக்கு போகணும். என்ன இருக்கு கிட்ட? என்ன பாக்குற மாதிரியா இருக்கு? என்ன போய் இப்ப மாமனார் பார்க்க வரலன்னு யார் அழுதாங்கன்னு?
மாமனாரால ட்ரபிளோ?
<laughs> இது ஒண்ணு வச்சுட்டு இருக்கீர். அவரால ஒரு ட்ரபிளும் கிடையாது. அது ஒரு மொட்டம் ஜட்டம்.
அப்படியா?
உம்ம மாதிரியே தூக்கி வச்சா வச்ச இடத்துலயே இருக்கு. ஆனா என் குழந்தைகள் இருக்கே,
குழந்தைகளை நினைச்சு ஏன்பா அழற?
பொடிய கண்ணுல தூவிட்டு குழந்தைகளா குழந்தைகள் பிசாத்துகள் தவறி கூட அதுகளை ஏத்துண்டு ரிக்ஷால போயிடப்படாதுங்கன்னு.
ரோட்ல போறதெல்லாம் வாங்கித்தான்னு சொல்றதோ?
ஏ ரெண்டு போற ரிக்ஷாவே வேணும்ன்றதே.
கோபாலா, குடும்பம்னா நாலும் தாண்டா இருக்கும்.
ஆம்படியாளா நாலு இருந்தா பரவாயில்லையே, எலிமெண்டரி ஸ்கூலே நடத்தலாம் மேடா.
குழந்தைகளை சொல்றேன்ப்பா. ஆமா, குழந்தைகளை தான் குறைக்க முடியல, இந்த டா போடுறதையாவது குறைக்க முடியாதா?
இப்ப அதுவா எனக்கு பிரச்சனை.